இருப்பதில்லை. 10 வருஷத்துல 200 கன்றுக்குட்டிகள் மரித்து விட்டது என்று சொல்லுகிறார்கள். 200 கன்றுக்குட்டிகள். அவங்களுக்கு அதுதான் ஒரு பெரிய ஆசை. அந்த கன்று ஈனப்படும், ஆனால் உடனே அது மரித்து விடும், அல்ல சில நாட்கள் இருக்கும் மரித்து விடும். அவனுக்கு விளங்கல. 200 கன்றுக்குட்டிகள் மரித்து விட்டது. அதன் பிறகு பண்ணை வளர்வதற்கு வழியில்லாத நிலைமை. ஏன் இப்படி நடக்கிறது என்று கலங்கின பொழுது அவங்களுக்கு சொல்லப்பட்ட செய்தி ஒரு சாபம், உன் குடும்பத்தின் மேல ஒரு சாபம். அதனாலதான் இயற்கைக்கு மேற்பட்ட விதத்துல எல்லாம் மரணம் அடைந்து கொண்டிருக்கிறது, இழப்புகள் வந்து கொண்டிருக்கிறது, பண்ணை இனி வளர முடியாத சூழ்நிலை உண்டாகிறது, இது ஒரு சாபத்தினால் வந்தது என்று அவளுக்கு சொல்லப்பட்டது. உடனே பரிகாரம் என்று சொல்லப்படுகிறது. சாபத்திற்கான பரிகாரத்தை செய்ய ஆரம்பித்தார்கள். அதுக்கு ஏராளமான பணத்தை செலவு செய்தாங்க. யார் யார் எங்க போய் என்ன பரிகாரம் செய்ய சொன்னார்களோ அதெல்லாம் அவர்கள் செய்தார்கள். ஆனாலும் ஒரு கன்றுக்குட்டி உயிரோடு இருக்கவில்லை. தொடர்ச்சியான மரணங்கள் சம்பவிக்கிறது. இனி அதிலே பிரயோஜனம் இல்லை என்று சொன்னபோது மந்திரவாதத்தினாலே இதை மாற்ற முடியப்பட்ட தாயத்துகளை கொடுத்த மாட்டிலே அதனுடைய கொம்பிலே கட்டுங்கள், கழுத்திலே கட்டுங்கள் என்று சொல்லி எல்லா மாட்டுக்கும் கயிறுகள் தாயத்துகள் கட்டப்பட்டது. ஆனாலும் கன்றுக்குட்டிகள் உயிரோடு இருக்கவில்லை. தொடர்ந்த மரணங்கள், நஷ்டம், இழப்பு, இந்த வேதனைக்கு முடிவுதான் என்ன? அப்பதான் ஒருத்தர் சொன்னாங்க, இயேசு கிறிஸ்துன்னு ஒரு கடவுள் இருக்கிறாரு, அவர் பாவ சாபத்தை மாற்றுவார்னு சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறேன், நீ அந்த கடவுள்கிட்ட போல ஒருத்தர் பேசுகிறார், இந்த இயேசுவை பற்றி அவர் தெளிவாக சொல்லி தருவார்னு சொன்ன உடனே அப்பதான் அவங்க சத்திய டிவியை அவங்க டியூன் பண்ணி சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஜெபிக்கலாம் நிகழ்ச்சியை அந்த அம்மா பார்த்தாங்க. ஒரு கிராமத்துல இருந்த படிப்பறிவில்லாத ஒரு ஏழை தாயார், ஒரு பண்ணை வைத்து வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கிறவர்கள். அவருடைய வாழ்க்கையில பல கேள்விகளுக்கு பதில் கிடைக்கல, சாபம், பாவம், பாதிப்புகள், என்ன செய்வதென்று. அப்படிப்பட்ட நேரத்தில் இயேசுவை பற்றி அவன் அறிய அறிய, இப்படி ஒரு கடவுளா, மனிதனுடைய பாவ சாபத்தை மாற்ற மனிதனாய் வந்தாரா, சிலுவையில ரத்தம் சிந்தி மரித்தாரா, இவர்தான் அந்த பரிகாரியா? ஆமா, வேதத்துல சொல்லப்படுகிறது அவரே பரிகாரி, பரிகாரியாகிய கர்த்தர். அப்ப அவர்தான் பாவத்துக்கு சாபத்திற்கு இந்த வேதனைக்கு பரிகாரி என்பதை அறிந்து கொண்ட உடனே இயேசுவை எப்படி ஏற்றுக்கொள்ளணும், அவர் எப்படி விசுவாசிக்கணும் என்பதை அறிந்து கொண்டு இயேசுவை ஏற்றுக்கொண்டார். அதாவது நீதியின் சூரியனுக்கு தன் வாழ்க்கையில இடம் கொடுத்தான். பெரிய சந்தோஷம். 10 ஆண்டுகளாக இழந்து போன ஆசீர்வாதம் வாழ்க்கையில திரும்ப வருகிறது. கன்றுக்குட்டிகளை பார்க்க பார்க்க சந்தோஷம். இயேசுவை துதிக்கிறாங்க, இயேசுவை உறுதியாய் பற்றி கொண்டார்கள்.
இப்போ சில மாதங்கள் கடந்து விட்டது. அடுத்து அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வருகிறது. பால் வியாபாரம் பண்ண ஆகாரம்லாம் கொடுக்கிற லாபம் இல்லையே, இதுக்கு என்ன செய்வது?
ഇവിടെ TV இல்லையே.
அவங்களுக்கு யாரையும் தெரியாது. ஆனா இயேசு என்கிற ஆண்டவர் அறிந்து கொண்டாங்கல்ல. இயேசு பேசுகிறவர், அவர்கிட்ட ஜெபம் பண்ணா பதில் தருவார் என்பதையெல்லாம் ஜெபிக்கலாம் நிகழ்ச்சியில அறிந்து கொண்டாங்க. அதனால உடனே அவர்கள் இயேசு கிறிஸ்து கிட்ட போனார்கள். இதுதான் கிறிஸ்தவர்கள் கவனிக்க வேண்டும். நமக்கு ஒரு பிரச்சனை வந்துட்டு நஷ்டம் வந்துட்டா ஊழியக்காரனை தேடுகிறோம். அவர்கள் ஊழியக்காரனை அல்ல, இயேசுவை தேடினார்கள். ஒரு படிப்பறிவில்லாத கிராமத்தில் இருந்த ஒரு ஏழை தாயார் இப்பதான் இயேசு பற்றி அறிந்திருக்கிறாங்க. அவங்க முழங்கால் படியிட்டு ஆண்டவரிடத்துல போய், இயேசுவே நீங்க தான் ஆசீர்வதிச்சீங்க, சாபத்தை மாத்திட்டீங்க, கன்றுக்குட்டியெல்லாம் உயிரோடு இருக்கு, எனக்கு சந்தோஷம், நான் உங்களை விசுவாசிக்கிறேன். ஆனா நான் உங்களை ஜெபம் பண்ணி தானே நான் எல்லாமே செய்யறேன். ஆனா என் பிசினஸ்ல ஏன் லாபம் இல்லை? இத்தனை மாடு இருக்குது, இத்தனை பால் கறந்து வியாபாரம் பண்ற லாபமே இல்லையே, மாச கடைசியில கணக்கு பார்த்தா நஷ்டமா இருக்குது, இதை ஏன் நீங்க ஆசீர்வதிக்கல? அப்ப ஆண்டவர் பேசினார். இதைத்தான் கிறிஸ்தவங்க கவனிக்கிற. தண்ணி கலந்து வியாபாரம் பண்ற, நீ கலப்படம் செய்கிறாய், நான் எப்படி ஆசீர்வதிக்க முடியும்? அவங்க சொன்னது, அந்த தாயார் சொன்னது. அவங்க ஆண்டவர் பேசுகிறார். தெய்வம் அவர் என்ன பேசுவார்? தவறுகளை சுட்டி காண்பிப்பார், சரிப்படுத்துவார். நீ பணத்தை கொண்டு வா, ஆசீர்வதிப்பேன்னு சொல்லுகிறவர் அல்ல, என்ன காரணம் என்பதை சொல்லுவார். அந்த தாயார் சொன்ன சாட்சி எனக்கு ஆச்சரியம். அவங்க சொல்றாங்க, அவங்க இயேசு கிட்ட போனாங்க, இயேசு கிட்ட கேட்கிறாங்க, ஏன் என் தொழில நஷ்டம், ஆசீர்வாதம் இல்லை? இயேசு பேசுகிறார், நீ பாலில் தண்ணி கலந்து வியாபாரம் பண்ணுகிறாய், நான் எப்படி உன்னை ஆசீர்வதிக்க முடியும் மகளே என்று கேட்டார். அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா ஆண்டவர்கிட்ட? அப்ப பால்ல தண்ணி கலக்க கூடாது ஆண்டவரே. அவளுக்கு தெரியல. ஏன்னா பால் வியாபாரம்னாலே தண்ணி கலந்து செய்யறது தான். இதுதான் இயேசு கிறிஸ்துவாகிய வெளிச்சம் ஒரு மனிதனுக்குள்ளே வரும் பொழுது கொடுக்கிற மாற்றம். எல்லாரும் கலப்படம் பண்றாங்க, நீ பண்ணாத, நீ உண்மையாயிரு, அப்பதான் உன்னை ஆசீர்வதிக்க முடியும். அதுதான் இயேசு. அந்த இயேசு கிறிஸ்துடைய வெளிச்சம் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில வரும் ஒரு மாற்றம் வந்தா, இந்த சமுதாயத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் இயேசுவாகிய இந்த நீதியின் சூரியன் வந்துட்டா என்ன நடக்கும்? லஞ்சம் வாங்குறவங்க லஞ்சம் வாங்க மாட்டாங்க, ஊழல் பண்றவங்க ஊழல் பண்ண மாட்டாங்க, கலப்படம் பண்றவங்க கலப்படம் பண்ண மாட்டாங்க, பாவத்துல வாழ்றவன் பாவத்தை விட்டு வெளியே வருவான். இதுக்குதான் இயேசுவை நாங்கள் அறிவிக்கிறோம். இந்த இயேசுவால தான் சமுதாயத்தை மாற்ற முடியும்.
ஆமென்.
இந்த இயேசுவால் தான் தனிப்பட்ட ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை மாற்ற முடியும். இந்த இயேசுவால தான் அந்த மாற்றத்தை கொண்டு வர முடியும்.
அதனாலதான் இந்த இயேசுவாகிய நற்செய்தி எல்லா மக்களுக்குள்ளும் போக வேண்டும். இந்த வெளிச்சம் எல்லா மக்களுக்குள்ளும் செல்ல வேண்டும். இந்த நீதியின் சூரியன் எல்லாருடைய வாழ்க்கையிலும் பிரகாசிக்க வேண்டும். அந்த வெளிச்சம் வரும் பொழுது பாவ இருள், சாப இருள் விலகி சமுதாயமே மறுரூபமாகும். அதுக்கு தான் இயேசு கிறிஸ்து. எனக்கு மதத்தை பரப்புறாங்க, மதம் மாத்துறாங்க, ஒரு பொய்யான குற்றச்சாட்டை திரும்ப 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 சொல்லி கொண்டிருக்கிற ஒரு கூட்டம் இருக்கிறாங்க. வட இந்தியாவில் பீல் என்கிற ஒரு ஆதிவாசி மக்கள் இருக்கிறாங்க. குஜராத், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் அந்த 3 மாநிலத்தில் ஒரு 2 கோடிக்கு மேல வசிக்கிறாங்க ஒரு இன மக்கள். வில்லம்பு தான் வச்சிருப்பாங்க. அவங்க மத்தியில் நான் வருஷந்தோறும் ஊழியத்துக்கு போயிருக்கிறேன் பல வருஷம். வில்லம்பு வச்சிருப்பாங்க. அவங்கள யாரும் அடக்க முடியாது. அவங்க நேரத்துக்கு பிறகு மெயின் ரோட்ல காரோ பஸ்ஸோ போக முடியாது. அவங்க டயர்ல வில்லு வச்சு அடிச்சாங்கன்னா பஞ்சர் ஆகிறோம். பந்து அடிச்சா.